ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேன் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அஸ்த நட்சத்திரத்தின் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களினுடைய குண இயல்புகள், அவர்கள் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், என்ன வழிபாடு, என்ன பரிகாரம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரமும் சந்திரனுடைய நட்சத்திரங்கள். இந்த அஸ்த நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் கன்னி ராசியில் உள்ளதால் ராசி அதிபதி புதன், நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். பொதுவான குணங்கள், நல்ல பேச்சு திறமை உடையவர்கள், சுறுசுறுப்பாக இருப்பாங்க, எண்ணிய செயலை முடிச்சிடுவாங்க, சேமிக்கிறதுல ரொம்ப இஷ்டம் இருக்கும், சிறந்த நிர்வாகத் திறமை கொண்டவர்கள், மற்றவர்களை வேலை வாங்குவதில் சாமர்த்தியமாக இருப்பார்கள், கல்வியில் விருப்பம் உண்டு, குறைவாக சாப்பிடுவாங்க, அழகான உடல் தோற்றம், செயலை முடிப்பதில் புத்திசாலிகள், குருபக்தி கொண்டவர்கள், மனதிற்கு பிடித்தால் மட்டும் எதையும் செய்வார்கள், ஆடை மற்றும் ஆபரணங்கள் மீது விருப்பமுடையவர்கள், நாட்டியம், சங்கீதம் போன்ற கலைகளை கற்க வேண்டும் என்று அதை ரசிக்கக்கூடியவர்களும் அவர்கள், எளிதில் பழகக்கூடிய இயல்புடையவர்கள், தாயாரின் மீது மிகுந்த அன்பு உடையவர்கள். இந்த குணங்கள் முழுவதும் பொதுவானது இந்த அஸ்த நட்சத்திரத்திற்கு. முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்திற்கு சில சிறப்பு குணங்கள் உண்டு, அவ்வளவுதான். முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பொதுவான குணங்கள் உண்டு. அஸ்த நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பசுக்கள் மீது பிரியமுடையவர்கள், நேர்மையாக இருப்பாங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவங்க, எளிமையான தோற்றம் உண்டு, லட்சியத்திற்காக எதையும் செய்வாங்க. இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நடனத்தில் விருப்பம் இருக்கும், சுகபோகங்களில் ஈடுபாடு இருக்கும், விரைவாக பேசும் ஆற்றல் உடையவர்கள், உலக நியதிக்கு கட்டுப்பட்டு வாழ்வார்கள். அஸ்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இறைபக்தி கொண்டவர்கள், நல்ல குணம் உண்டு, அறிவு வேட்கை உண்டு, நிதானமாக பேசுவார்கள், தொழில் வல்லமை உடையவர்கள், கல்வியில் மிகுந்த ஈடுபாடு உண்டு. அஸ்த நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விருப்பம் போல் வாழக்கூடியவர்கள், இனிய குரலை உடையவர்கள், தாயை பேணி காப்பவர்கள், விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்கள். அஸ்த நட்சத்திரம் திருமணம் பண்ணும் பொழுது நம்ம பார்க்க வேண்டிய பெண் எருமை இது, அதாவது மிருகத்தில், பட்சியில் பருந்து, மரம் என்றால் வேல மரத்தை குறிக்கும், ரெஜ்ஜுல கழுத்து ரெஜ்ஜு, நாடி என்றால் பார்சவ நாடி, கணம் என்றும் பொழுது தேவ கணம். இப்போது இந்த அஸ்த நட்சத்திரத்தில் தான் என்னென்ன மங்கள காரியங்கள் நம்ம வீட்டில் பண்ணலாம்னா, ருது சாந்தி பண்ணலாம்.
பூ முடித்தல், சீமந்தம் பண்ணுறது, பெயர் சூட்டி மகிழ்வது, விருந்துண்ண அழைப்பது, உபநயனம், விவாகம் பண்ணலாம், அதாவது திருமணம், சாஸ்திர அபியாசம், சாஸ்திரங்களை கற்றுக்கொள்வதற்கு இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். விதை விதைக்கிறதுக்கு, கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு, கிணறு வெட்டுவதற்கு, நந்தவனம் வைக்க, ராஜ தரிசனம் பண்ணுறதுக்கு, கிரகப்பிரவேசம் பண்ண, கர்ம வியாதிகளுக்கு மருந்து உண்ண இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம். திருவோணம், அஸ்தம், ரோகிணி இது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போது வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் தான். சந்திரஸ்தலம் அப்படின்னாலே திருப்பதி தாங்க. அதுதான் சந்திர புஷ்கரணி அங்கே இருக்கிறது. சந்திரன் கெட்டு போயிடுத்து ஒரு ஜாதகத்தில் வந்து திதி சூனியமாக இருக்குது, பாதகாதிபதியாக வருது, நீச்சமாயிடுறது, பாவ கிரகங்களோட சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிருக்குதுன்னா நாம் போக வேண்டிய ஒரு ஸ்தலம் அது வந்து திருப்பதி ஏழுமலையான சேவிக்கணும். அதுக்கப்புறம் அந்த எந்த வீட்டில் இருக்கோ அந்த கிழமையில் தான தர்மம் பண்ணுறது, தயிர் சாதம் பண்ணலாம், பால் வாங்கி தானம் பண்ணலாம் குழந்தைகளுக்கு, மளிகை ஜாமான்கள் ஆசிரமத்துக்கு, அதாவது ஆதரவற்ற ஆசிரமத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். இப்படி தான தர்மங்கள் செய்வது கூட மிகுந்த சிறப்பான பலனை கொடுக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.